India நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஹைபர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்திருக்கிறது. நீண்ட தூர ஹைபர்சோனிக் ஏவுகணை ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் உள்ள இலக்கை தாக்கும் வல்லமை கொண்டது. இந்த ஏவுகணை நீர், நிலம் மற்றும் காற்று என்று சொல்லி எந்த பகுதியிலிருந்தும் எதிரியை தாக்கக்கூடியது. இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓ நீண்ட காலமாக இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணையை தயாரிக்கும் பணியிலே ஈடுபட்டு வந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் டிஆர்டிஓ ஒரு ஹைபர்சோனிக் டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டட் வாகனத்தை, அதாவது ஹெச்எஸ்டிடிவியை வெற்றிகரமாக சோதித்தார்கள். தற்போது இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்தி India இத்தகைய மேம்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட நாடுகளின் பட்டியலிலே இடம் பிடிக்கவும் காரணமாக இருந்திருக்கிறார்கள். இந்த ஏவுகணை நீர், நிலம், காற்று ஆகிய மூன்று இடங்களிலிருந்தும் தாக்கக்கூடிய திறன் கொண்டது. இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணை ஒளியை விட ஐந்து மடங்கு வேகமாக பயணம் செய்து இலக்கை தாக்கக்கூடிய திறன் கொண்டது. ஒப்பீட்டளவிலே சப்சோனிக் ஏவுகணைகள் ஒளியின் வேகத்தை விட வேகமாக கடக்கக்கூடியதல்ல. அதே போல சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் கூட ஒளியின் வேகத்தை விட இரண்டு முதல் மூன்று மடங்கு வரை மட்டுமே வேகமாக பயணிக்கக்கூடியது. இதை பற்றி பாதுகாப்பு நிபுணரான ஓய்வு பெற்ற இந்திய விமானப்படை அதிகாரி அஷ்மிந்தர் சிங் பஹல் அவர்கள் கூறும்போது, ஹைபர்சோனிக் ஏவுகணை முதலிலே வானத்தில் சுமார் நூறு கிலோமீட்டர் வரை செல்கிறதாம். அதாவது பூமியினுடைய வளிமண்டலத்தையே கடந்து விண்வெளிக்கு சென்று விடுகிறதாம். திரும்ப விண்வெளியிலிருந்து மீண்டும் புவியினுடைய வளிமண்டலத்தை அடைந்து தன் இலக்கை நோக்கி பயணம் செய்கிறது என்று விவரிக்கிறார். அதே போல ஹைபர்சோனிக் ஏவுகணை அணு ஆயுதத்தை சுமந்து செல்லும் திறனுடையதா என்பதும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதை பற்றி பாதுகாப்பு வல்லுநர் ராகுல் பேடி அவர்கள் கூறும்போது, ஹைபர்சோனிக் ஏவுகணைகளில் அணு ஆயுதங்களை நிறுவ முடியும் என்றும் கூறுகிறார். ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தூரம் வரை இந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தக்கூடிய திறனுடையது என்றும் வரலாற்று சிறப்புமிக்க ஏவுகணையாக கருதப்படும் என்றும் கூறுகிறார். அதே சமயம் இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணையை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவிற்கு இன்னும் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரை ஆகும் என்றும் கூறுகிறார். அதாவது ஒரு காரை உருவாக்குவது போலதான் இதுவும். ஒரு காரை உருவாக்கும் போது முதலிலே ஒரு முன்மாதிரி உருவாக்கப்படும். அதற்கு பின்பு அது சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பிறகு அது உற்பத்திக்கு கொண்டு வரப்படும் அல்லவா? அதே போலதான் இந்த ஏவுகணை செயல்பாட்டுக்கு வர கால அவகாசம் ஆகும் என்றும் கூறுகிறார். ஹைபர்சோனிக் ஏவுகணை மிக வேகமாக செல்லும் என்பதால் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பால் இதனை கண்டறிவது என்பது கடினம். அது மட்டுமல்ல, இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணை மிகவும் வேகமாக அதன் இலக்கை நோக்கி பறந்து செல்லக்கூடியது. இதனை ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பால் கூட கண்டறிய முடியாது என்றும் கூறுகிறார்கள். அதே நேரம் பாதுகாப்பு வல்லுநர் பகல் அவர்கள் கூறும்போது, ஹைபர்சோனிக் ஏவுகணை பாலிஸ்டிக் ஏவுகணை போல் இல்லாமல் அது பயணம் செய்யக்கூடிய பாதை அல்லது எங்கிருந்து வந்தது என்பதை வெளிப்படுத்தாது. இதனால் இதன் இலக்கை கணிப்பது என்பது மிகவும் கடினம் என்றும் கூறுகிறார். அதே போல அமெரிக்கா உருவாக்கிய உயர் பாதுகாப்பு முனையங்களான the terminal high altitude area defence என்று அழைக்கப்படும் டிஹெச்ஏஏடி, அதே போல இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோம் என்று அழைக்கப்படக்கூடியது, இந்த இரண்டாலுமே கூட இந்தியாவினுடைய ஹைபர்சோனிக் ஏவுகணையை தடுக்க முடியாது என்றும் கூறுகிறார். ஒருவேளை எதிரிகள் ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் வருவதை கண்டறிந்தாலுமே கூட அதனை சுட்டு வீழ்த்துவது கடினமாம். ஏனென்று சொன்னால் இதற்கு ஒரு நாடு ஏரோ வெப்பன் சிஸ்டம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏடபிள்யூஎஸ்ஐ வைத்திருக்க வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். இதனுடைய வரம்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் என ஃபஹல் கூறுகிறார். சில குறிப்பிட்ட நாடுகள் மட்டுமே ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை வைத்திருக்கிறார்கள். அதே போல வல்லுநர்களுக்கு மத்தியிலேயே இதை பற்றிய மாற்று கருத்தும் இருக்கிறது. ஹைபர்சோனிக் ஏவுகணையை தற்போது சீனா மற்றும் ரஷ்யா வைத்திருக்கிறார்கள். அதே சமயம் அமெரிக்காவும் India வை போல நடைமுறைக்கு கொண்டு வரும் முயற்சியிலே ஈடுபட்டுள்ளதாக பாதுகாப்பு வல்லுநர் பகல் அவர்கள் கூறுகிறார். இது தவிர்த்தும் சில நாடுகள் தாங்கள் ஹைபர்சோனிக் ஏவுகணையை வைத்திருப்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் அதனுடைய உண்மை தன்மை உறுதிப்படுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தகைய சூழலிலே இந்த நவீன தொழில்நுட்பத்தை கொண்ட நாடுகளின் பட்டியலிலே India வும் மூன்றாவது நாடாக இணைந்து கொள்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு வல்லுநர் ராகுல் பேடி அவர்கள் கூறும்போது, ரஷ்யா, சீனா மற்றும் India வை தவிர்த்து அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகளிடம் ஹைபர்சோனிக் ஏவுகணை இருப்பதாக நம்பப்படுகிறது. இதை தவிர்த்து ஈரான் ஹைபர்சோனிக் ஏவுகணை வைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, யுக்ரேன் உடனான போரிலே ரஷ்யா கிஞ்சால் என்று அழைக்கப்படும் ஹைபர்சோனிக் ஏவுகணையை பயன்படுத்தியது என்றும் கூறுகிறார். என்று சொன்னால் அவற்றை தடுப்பது மிக கடினம் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச்சில் யுக்ரேனுடைய மேற்கு பகுதியில் உள்ள ஆயுத கிடங்கை ஹைபர்சோனிக் ஏவுகணை கொண்டு தாக்கியதாக ரஷ்யா கூறியது. சில வல்லுநர்கள் இஸ்ரேல் மீது ஈரான் சமீபத்தில் நடத்திய தாக்குதலில் ஹைபர்சோனிக் ஏவுகணையை பயன்படுத்தியதாகவும் கருதுகின்றனர். பாலிஸ்டிக் மற்றும் குரூயிஸ் ஆகிய இரு ரகங்களிலும் ஃபதா ஹைபர்சோனிக் ஏவுகணையை அறிமுகப்படுத்திய முதல் நாடு தாங்கள்தான் என்றும் ஈரான் கூறி வருகிறது. அல் ஃபத்தாஸ் ஹைபர்சோனிக் ஏவுகணை ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வரை தாக்கக்கூடியது என்றும் எதிர்படும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி இலக்கை தாக்கக்கூடியது என்றும் ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கூறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வடகொரியா அதன் உச்ச தலைவர் கிம் ஜாங்கினுடைய முன்னிலையிலே ஏவுகணை சோதனையை மேற்கொண்டது. தாங்கள் தயாரித்த ஹைபர்சோனிக் ஏவுகணை ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை துல்லியமாக தாக்குவதாகவும் வடகொரியா கூறியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.